Mullivaikkal போர் உண்மையை மூடிமறைக்கும் sarathweerasekara, sabakugadas குற்றச்சாட்டு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு யாரும் தடை விதிக்க முடியாது, பாதிக்கப்பட்ட தாயொருவரின் கருத்து. தமிழர் தாயகத்தில் தொடர்ந்தும் கேள்விக்குள்ளாகும் நினைவு கூறும் உரிமை, யாழ் பல்கலைக்கழக சமூகம் தெரிவிப்பு. தமிழ் மக்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம், மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை. தமிழ் தலைமைகள் குறித்து அமெரிக்க தூதுவரின் நிலைப்பாடு, ஸ்ரீதரன் தகவல். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை, வைகோ கண்டனம். 2009 முள்ளிவாய்க்கால் போரில் 7221 பேர் கொல்லப்பட்டதாக பொய்யான தரவை நாடாளுமன்ற உறுப்பினர் sarathweerasekara வெளியிட்டதுடன் போர்க்குற்ற ஆதாரங்கள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனையும் பதிவு செய்துள்ளார் என வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் நேற்றைய தினம் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இறுதிப்போர் நடைபெற்ற வேளை கிளிநொச்சி மாவட்ட, முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர்களின் பதிவில் 5,50,000 மக்களுக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது. போர் முடிந்தபோது ராணுவத்தால் முகாம்களில் தங்க வைக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 3,75,000 பேர். மீதி மக்களுக்கு என்ன நடந்தது? அவர்கள் போரில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். யுத்தம் முடிந்த பின்னர் பல தரப்புகள் வேறுபட்ட எண்ணிக்கையில் கொல்லப்பட்ட மக்களின் தொகையை வெளியிட்டன. உதாரணமாக ஐநாவின் தருஸ்மன் அறிக்கை 40,000 பேர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ளது. எனவே sarathweerasekara பொய்யான தரவுகளை கூறி இறுதிப்போரில் இனப்படுகொலை நடைபெறவில்லை, அப்போரில் மிக குறைவான விடுதலை புலிகள் உட்பட 7,000 பேர் கொல்லப்பட்டதாக பொய்யான பித்தலாட்டம் போடுகிறார் என சபா குகதாஸ் மேலும் தெரிவித்துள்ளார். 2009ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையில் கொன்றொழிக்கப்பட்டவர்களுக்கான நினைவு கூறலுக்கு யாராலும் தடை விதிக்க இயலாது என பாதிக்கப்பட்ட தாயொருவர் தெரிவித்துள்ளார். எமது ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
குழந்தைகள் பாராமலுக்கு அரக்கர்கள் கொத்து கொத்தாக கூண்டுகளை குவித்து எமது சிறார்களை முதியவர்களையும் எல்லாம் அள்ளி கொட்டக்கூடிய மாதிரி அந்த இடத்திலே விதைக்கப்பட்டார்கள். அந்த இடத்திலே விதைக்கப்பட்ட நாள் தான் மே 18 மக்களை அழிக்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கு 15 வருடங்கள், 15 வருடத்துக்கு 15 விளக்கேற்றி நாங்கள் கும்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. இறந்தவர்களை நாங்கள் நினைவு கூறத்தான் போகின்றோம். நினைவு கூறுவதற்கு யாருக்கும் தடை இல்லை, யாரும் தடை விதிக்க இயலாது. ஏனும் சொன்னால் அவர்கள் பசி பட்டினி என்று கிடந்தவர்களைத்தான்.
இறுதிக்கட்ட ஈழப்போரின் போது இலங்கை இராணுவத்தினால் பாதிக்கப்பட்டு இனப்படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களை நினைவேந்தி தமது உறவுகளை அஞ்சலிக்கும் நிகழ்வாக முன்னெடுக்கப்படும் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல்கள் தமிழர் தாயகத்தில் தொடர்ந்தும் கேள்விக்குள்ளாகும் நிலையில் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை போலீசார், ராணுவம் உள்ளிட்ட படைத்தரப்புகளினால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தடைப்பட்டு நினைவு கூறும் உரிமைகள் மறுக்கப்படும் வன் செயல்கள் அரங்கேறி வருகின்றமையை மாணவர் சமூகமாக நாம் கூர்ந்து நோக்கின்றோம். அண்மையில் திருகோணமலை சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பரிமாறி இனப்படுகொலைக்குள்ளானவர்களை நினைவு கூர்ந்த மக்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை மற்றும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்கிய பொதுமக்கள் போலீசாரால் அச்சுறுத்தப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் தடுக்கப்பட்ட சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களின் இருப்பென்பது ஆழ்புல மற்றும் குடிசன ரீதியில் ஆக்கிரமிக்கப்பட்டு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. எனினும் அனைத்துலக சமூகத்தில் நினைவு கூறல் என்பது மனித உரிமைகளாக மதிக்கப்படும் நிலையில் 2009ஆம் ஆண்டு ஈழப்போரில் படுகொலை செய்யப்பட்ட தமது உறவுகளை நினைவேந்தும் வகையில் மே 18 முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல்களினை மக்கள் முன்னெடுத்து வருகின்றனர். ஈழப்போர் முடிவுக்கு வந்ததன் பின்னர் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையான உளவியல் ரீதியாக ஆற்றுப்படுத்தல்கள் ஏதும் வழங்கப்படாத ஒரு நிலையில் போரின் வடுக்களிலிருந்தும் அதன் கொடூர முகங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான உளவியல் ஆற்றுப்படுத்தலுக்கான மாற்றாக நினைவேந்தல் நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன. இந்நிலையில் நினைவேந்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் பொதுமக்களை ஆங்காங்கே அச்சுறுத்தி தடுப்பது மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை அப்பாவி பொதுமக்கள் மீது பிரயோகிப்பதினூடாக நினைவேந்தல் செயற்பாடுகளிலிருந்து தமிழ் மக்களை விலக்கி வைப்பதற்கு இலங்கை அரசு முழுவீச்சில் செயற்பட்டு வருகிறது. எனினும் இதுபோன்ற நினைவு கூறும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் பெயரளவிலாவது கூறப்படும் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதனையும் இங்கே சுட்டிக்காட்டுவதாக அவறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசிடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளார். திருகோணமலை மோதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமைக்காக நால்வர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது மைத்திரிபால மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற போரில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தி அஞ்சலிக்க அவர்களின் உறவுகளுக்கு முழு உரித்துண்டு. அதை இன ரீதியாகவோ அல்லது மத ரீதியாகவோ பிரித்து பார்க்க முடியாது. எனவே இறுதிப் போரில் உயிரிழந்த தமிழ் மக்களை அவர்களின் உறவுகள் நினைவேந்த அரசு அனுமதிக்க வேண்டும். அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடி எந்த தடை உத்தரவுகளையும் அரசு விதிக்கக்கூடாது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என அரசிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நினைவேந்தல் நிகழ்வுகளை காரணம் காட்டி கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது ஆட்சியில் நல்லாட்சி அரசில் நினைவேந்தல் நிகழ்வுகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்த அனுமதி வழங்கியிருந்தேன். உயிரிழந்தவர்களை வைத்து இன ரீதியில் மத ரீதியில் அரசியல் நடத்தும் நோக்கம் எனக்கு இருக்கவில்லை என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் தலைமைகள் பிளவுபடாத சமூகமாக ஒன்றிணைய வேண்டும் என அமெரிக்க தூதுவர் வலியுறுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று முன்தினம் சந்திப்பு தொடர்பில் அவர் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
தமிழர்கள் நீங்கள் ஒரு பலமான சக்தியாக, நீங்கள் TNA என்று இருந்த நிலைமை இன்று உடைந்து போய் பலகீனப்பட்டிருக்கிற சூழலில் தமிழரசு கட்சிக்குள்ளும் நீங்கள் வழக்கு பிரிவுகள் என்று இருப்பது தமிழர்களுடைய நீதிக்கான அவர்களுடைய பலமான கொள்கைகளுக்கான அரசியல் தீர்வுக்கான ஒரு சக்தியை அது உடைத்து செல்கிறது. ஆகவே ஒரு பிளவுபடாத சமூகமாக நீங்கள் தமிழர்கள் இறுக்கமாக இருக்க வேண்டும். அந்த பிளவுபடாத சமூகமாக தமிழர்கள் வாழ்வதற்கான வழிமுறைகளை தேடுவது மிக முக்கியமானது. அந்த வகையில் தமிழர்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி இருந்தார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மேலும் 5 ஆண்டுகளுக்கு இந்திய மத்திய அரசு தடை செய்துள்ள நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தவறான நோக்கத்தோடு உண்மைக்கு மாறாக புலிகள் இயக்கம் மீதான தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இது அநீதியான செயலாகும். இலங்கையில் நடைபெற்று வந்த போர் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த பிறகும் விடுதலை புலிகள் இயக்கம் தமிழீழ தனி நாட்டு கோரிக்கையை கைவிடவில்லை. அதற்கான ஆதரவு மற்றும் நிதி திரட்டல் வேலைகளில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகிறது என்று தடை நீடிப்பு ஆணையில் மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது. ராஜீவ்காந்தி கொலையை சுட்டிக்காட்டிதான் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டது. அந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஒரு சிலர் மறைந்து விட்டார்கள். உண்மையாக குற்றவாளிகளை கண்டறிவதற்காக அமைக்கப்பட்ட பல்நோக்கு புலனாய்வு குழு 20 ஆண்டு காலமாக எவரையும் கைது செய்யாமல் காலம் கடத்தி இறுதியில் கலைக்கப்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தவறான நோக்கத்தோடு உண்மைக்கு மாறாக விடுதலை புலிகள் இயக்கத்தின் தடையை நீடிப்பது என்பது அநீதியான செயலாகும். இந்திய அரசின் இந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று வைகோ தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.